அந்த நாசையெல்லாம் கொள்ளை கொண்டாரே ஆறுமுக வடிவேல் சுப்பிரமணிய பாலன் சிந்தை எறிந்து வாடி செல்வா குமாரன் செந்தூரிடம் தங்கும் கொந்தாள் மல கந்தல் சிந்தை எறிந்து வாடி. சின்ன சிறு வயதில், சின்ன சிறு வயதில் சிக்கம் மீதிக்க பேசி கைவளையல் தொட்டாரே. அந்தோது நாசையெல்லாம் கொள்ளை கொண்டானே ஆறுமுக வடிவேல் சுப்பிரமணிய பாலன் சிந்தை எறிந்து வாடி செல்வா குமாரன் செந்தூரிடம் தங்கும் கொள்தாள் மல கந்த சிந்தை எறிந்து வாடி. தோதனாசையெல்லாம் அப்புறம் போகிற மேலே ராகம் கீழே இருந்த பத்தாது. இந்தா, எடுத்து வை. அதுக்கெல்லாம் சாப்பிடக்கூடாது. சனித கம பதனித ச தனி கம பதனித நம் பதனித நம பாதொடப்ப அவரப்பா சிக்கப்பா கரிவரதப்பா கழக வண்டப்பா கழக வண்டப்பா மகதொரப்பா.